Kalakathin வணக்கங்கள். தேர்தல்கள் முடிந்து NDA கூட்டணி இன்று அதிகாரத்தில் ஏறியிருக்கின்றது. அவர்களுடைய புதிய மந்திரி சபை ஒவ்வொரு நபராக பதவிகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் நேற்று மிக ஆக்ரோஷமாக மோடி அவர்களை பற்றியும் பாஜக கட்சியின் நடத்தையை பற்றியும் பேசியிருக்கின்றார். ஏதோ தேசத்தின் நன்மையை எதிர்பார்க்கின்ற மக்கள் இதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். சமூக ஊடகங்களில் மோகன் பகவத் அவர்களின் பேச்சை போட்டு மோடிக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்ற நினைப்பில் கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் இந்த நாட்டின் மீது கொண்ட பற்றின் அடிப்படையாக அவர் பேசுகின்றாரா, இல்லை தங்களுடைய ஆட்சி அதிகாரம் கைகளிலிருந்து நழுவிக்கொண்டிருக்கின்றது என்பதை நினைத்து பேசுகின்றாரா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஒருவேளை அவர் உண்மையாக இந்திய மக்கள் மீது, இந்த நாட்டின் மீது பற்றோடு அவர்கள் பேசியிருந்தால் இந்த பேச்சுக்களை அவர் இன்னும் பல நாட்கள், பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் பேசியிருக்க வேண்டும். எப்போது இந்த நாட்டின் பிரதமர் தன்னுடைய அதிகாரத்தின் பெருமையை மறந்து ஒரு இன மக்களை குறிவைத்து அவர் பேசத் துவங்கிய போதே அவரை கண்டித்திருக்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக மேடை மேடையாக அவர் பேசிக்கொண்டிருந்த போது உங்களுடைய பேச்சு சரியல்ல, இப்படிப்பட்ட பேச்சுக்களை நீங்கள் பேசக்கூடாது, அது இந்த நாட்டின் அமைதிக்கு தீங்கு விளைவிக்கும், மக்களை பிரிவினைவாதத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்று அன்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அந்த காலகட்டத்தில் அமைதியாக இவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள்.
மணிப்பூரை பற்றி 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் பேசுகின்றார். இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் 1.5 வருடங்களாக பேசவில்லை, மணிப்பூருக்கு செல்லவில்லை, அந்த மக்கள் இன்னலில் துன்புற்று கொண்டிருக்கின்ற அந்த மக்களை பார்க்கவில்லை, அதை பற்றி அவர் ஒரு வார்த்தை பேசியதும் இல்லை. அதே போன்றுதான் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இந்த மணிப்பூர் பிரச்சனையை பற்றி 1.5 வருடங்களாக அவரும் பேசாமல் தான் இருந்தார். இன்று ஏன் அவர்கள் பேசுகிறார்கள்? இப்போது அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்ன? இந்த நாட்டின் மீதோ இந்த நாட்டு மக்கள் மீது கொண்டோ அன்போ அல்லது பற்றோ அல்ல. அவர்களுடைய அதிகாரம் அவர்கள் கைகளை நழுவிக்கொண்டு நழுவி சென்று கொண்டிருக்கின்றது. இது முக்கிய காரணமாக இருக்கிறது. இன்னொன்று, தேர்தல் வழியாக ராகுல் காந்தி அவர்கள் மக்களிடம் கொண்டு சென்ற கருத்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு. அதே போன்று இன்று அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்ன இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, அதை ஆணித்தரமாக தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த தேர்தல் காலங்களிலும் அதற்கு பிறகும் அந்த கருத்தை ஆணித்தரமாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களிடையே ஜாதிவாரி கணக்கெடுப்பானது சென்று சேர்ந்திருக்கிறது. முழுமையாக இல்லை என்றாலும் சிறிய அளவிற்காக சேர்ந்து கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் பின்காலங்களில் வரத் துவங்கினால் இன்று இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கமானது தங்களுடைய அதிகார மையங்களில் 2% குறைவான ஆட்களை அமர்த்தி இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருவேளை தங்கள் பதவிகளை இழக்க நேரிடும். அந்த இடங்களில் ஓபிசியை சார்ந்த மக்கள் வந்து அமரக்கூடும் என்பதை அவர்கள் இன்றே அச்சப்படுகிறார்கள். அந்த அச்சத்தின் விளைவில்தான் இந்த பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு காரணத்தை என்னவென்று சொன்னால், எப்போதுமே ஆர்எஸ்எஸ் இயக்கமானது எதை நினைக்கிறதோ அதை செய்யக்கூடிய ஒருவர் தான் அந்த பதவியில் இருக்க வேண்டும். அந்த இயக்கத்திற்கு மிஞ்சி பாஜக கட்சியோ அல்லது அதன் தலைவர்களோ செல்வதற்காக ஒருபோதும் இவர்கள் அனுமதிப்பதில்லை. ஆனால் இன்று இயக்கத்தை விட்டு வெளியே, கட்சியை விட்டு வெளியே கூட ஒரு தலைவன் உருவாக்கி கொண்டிருக்கின்றான் என்ற ஆதங்கம், அந்த மன குமுறல், அந்த குமுறலைத்தான் அவர்கள் நேற்று நீங்கள் பேச்சாக கேட்டீர்கள்.
அதாவது நாம் பார்த்தோம், தேர்தலில் பாஜக கட்சியை பற்றியோ என்டிஏயை பற்றியோ எந்த இடங்களிலும் பேசாத மோடி எல்லா இடங்களிலும் Modi guarantee, Modi guarantee, Modi guarantee என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் கட்சியை பற்றி பேசவில்லை, அந்த கூட்டணியை பற்றி பேசவில்லை. ஆனால் எப்போது தேர்தல் முடிந்து தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையானது 240, அதாவது பாஜகவின் தனிப்பட்ட எண்ணிக்கை 240க்கு கீழே வந்ததோ அப்போதிலிருந்து அவர் என்டிஏ என்று பேச துவங்குகிறார். அதுவரை மோடி மோடி என்று பேசிக்கொண்டிருந்தவர் பாஜக பாஜக என்று கூட அதிகமாக சொல்லவில்லை என்றாலும் பாஜக கட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் பிறகு என்டிஏ என்று பேசத் துவங்கினார்கள். சந்தர்ப்பவாதிகள், அது பாஜக கட்சி தலைவர்களானாலும் சரி, ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்களானாலும் சரி, மிகப்பெரிய சந்தர்ப்பவாதிகள் என்பதை நாம் உணர வேண்டும். மோகன் பகவத் அல்லது ஆர்எஸ்எஸ் இயக்கமானது இந்த நாட்டின் ஒற்றுமை மீதோ நாட்டின் வாழ்கின்ற அனைத்து மக்களின் மீதோ அன்பு கொண்டவர்களோ அல்லது இந்த நாட்டை நேசிப்பவர்களோ அல்ல. அவர்களுக்கு தேவையான திட்டங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய தலைவர், அது எந்த சாக்கடையிலிருந்து வந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படித்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அவன் ஒரு தீவிரவாதியாக இருந்தால் கூட அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களுக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் நினைப்பதை செயல்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்று அந்த செயல்பாடுகளுக்கு இடர்பாடாக வருகிறதோ அப்போது அவர்கள் அந்த தலைவனை தூக்கி கறிவேப்பிலையாக தூக்கி வீசுவார்கள். இதுதான் நடக்கும். அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. வாஜ்பாய் அவர்களையும் அவர்கள் தூக்கி வீசினார்கள். காரணம், வாஜ்பாயால் இவர்கள் நினைத்த எதுவும் நடக்கவில்லை. அத்வானி அவர்கள் கூட கட்சியை வளர்ப்பதற்காக இவ்வளவு உயரத்தில் உச்சத்திற்கு சென்றாலும் அவர்களால் கூட இந்த இயக்கம் நினைத்ததை நடத்த முடியவில்லை என்பதற்காக அவர்கள் ஓரங்கட்டப்பட்ட போது இவர்கள் அமைதி காத்து கொண்டிருந்தார்கள். மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுடைய ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்ன திட்டங்களை வகுத்திருந்ததோ அந்த திட்டங்களை ஒவ்வொன்றாக அவர் செய்ய துவங்கினார். அப்போது இந்த கூட்டணியில் இருந்தவர்கள், அப்போதும் இவர் சொல்கிறார் என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி, 30 வருடங்கள் அப்படி இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் 30 வருடங்களாக இந்த கூட்டணியில் இருந்தவர்கள் கூட இதை பற்றி ஒரு வார்த்தை பேசவில்லை. 370 அந்த சட்டத்தை சரியான வழியில் நீக்காமல் அதை ஒரு தன்னுடைய சர்வாதிகார போக்கை வைத்து அவர் நீக்கியிருந்தார். அது மட்டுமல்ல, முத்தலாக் நீக்கப்பட்டதும் உண்மையிலேயே முத்தலாக் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியிலிருந்து அவரை வெளிக்கொணர்ந்து வருகிறார் என்ற ஒரு தோற்றத்தை நமக்கு வைத்தாலும் இல்லை, அவர்களுடைய திட்டங்களில் இருந்த ஒன்று இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்று, அதை அவர்கள் நீக்கினார்கள். இப்படி இவர்கள் செய்திருக்கின்ற அத்தனையும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் கொள்கைகளில் இருக்கின்றவை. அதை இவர் செய்து கொண்டிருந்த வரைக்கும் இவர்கள் அமைதி காத்து கொண்டே இருந்தார்கள். இன்று அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, ஆட்சி இருந்தும் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இவர்கள் நிற்கின்றார்கள். அப்போது இவரை மாற்ற வேண்டும், இவர் சரியானவர் அல்ல என்பதை சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை தான் இந்த பேச்சுக்களே தவிர, ஏதோ நாட்டின் மீது ஆர்எஸ்எஸ் இயக்கம் அதிக பற்றுள்ள ஒரு இயக்கம், இந்திய மக்களின் ஒற்றுமைதான் அவர்களுடைய பெரிய எண்ணம் என்பதல்ல. இப்படி தான் அப்படி பேசினார், மோடிக்கு எதிராக பேசினார் என்று இங்கு ஊடகங்களில் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். எல்லாமே ஒரு ஏமாற்று வேலை. இதே மோகன் பகவத் அவர்களின் பேச்சுக்கள் பல நேரங்களில் அவர் பேசிய பேச்சுக்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். எல்லா பேச்சுக்களுமே சில நேரங்களில் நாட்டின் மீது பற்று கொண்டவை போன்று தோற்றமளிக்கும். ஆனால் பல நேரங்களில் அவர் இதே வெறுப்பு பிரச்சாரங்களை அவர் செய்திருக்கின்றார், பேசியிருக்கின்றார். கேட்டு பாருங்கள். இவருடைய எல்லா ஒட்டுமொத்த தலைவர்கள் யார் வந்தாலும் வெறுப்பு பேச்சுக்களை பேசி ஆதாயங்களை தேடுவதும், பிறகு இவர்கள் சில நேரங்களில் நாங்கள் இந்த நாட்டின் மீது பற்று கொண்டிருக்கிறோம், இந்திய மக்களின் மீது ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லிக் கொள்வார்கள். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்போதும் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம். ஏன் இதே மோகன் பகவத் 1.5 வருடங்களுக்கு முன்னாக இந்த 1.5 வருட காலங்களில் மணிப்பூரை பற்றி பேசியதில்லை. ஏன் கண்டிக்கவில்லை? இந்த காலங்களில் இவருடைய நடவடிக்கைகளை இவர்கள் கண்டிக்கவே இல்லை. மக்களை பிரிவினைவாதத்திற்கு கொண்டு செல்கிறார்கள், இது நாட்டிற்கு நல்லதல்ல என்று சொல்கிறார்கள் என்றால் ஒன்றே இங்கு குறி ஒன்று, மோடியை நீக்க வேண்டும். அவர் ஆர்எஸ்எஸ்ஸை விட்டும் வளர்ந்து விட்டார், அதற்கு வெளியே இவர் உயர்ந்து நிற்கின்றார். ஆனால் அதனால் இப்போது பயன் கிடைத்திருந்தால் அவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள். ஆனால் பயன் கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அரசு அமைச்சரவை வைத்துக்கொண்டு இவர்களுக்கு ஒன்றும் செயல்படுத்த முடியாது. அதனால்தான் இன்று அவர் வெம்பி தன்னுடைய கோபக்கனலை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இவரை மாற்ற வேண்டும், மாற்றி இன்னொருவரை கொண்டு வர வேண்டும், அவர் அதிகாரத்தில் வந்து அவரை வைத்து சில விஷயங்களை செய்யலாம் என்று நினைக்கின்றார்.
என்றாலும் இப்போது எதுவும் செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த கோபத்தின் விளைவுதான் இந்த பேச்சுக்கள். ஒருவேளை இவர் இந்த பேச்சுக்களால், இந்த வெறுப்பு பேச்சுக்களால் 400க்கும் அதிகமான இடங்களை பெற்றிருந்தால் இப்போதும் அமைதியாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் மணிப்பூரை பற்றி மோகன் பகவத்தோ பேசியிருக்க மாட்டார்கள், இந்திய ஒற்றுமையை பற்றி பேசியிருக்க மாட்டார்கள், ஆணவத்தை பற்றி பேசியிருக்க மாட்டார்கள், ஒரு தலைவனின் அகம்பாவத்தை பற்றி பேசியிருக்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் என்று அதிகாரத்திலிருந்து இருந்து கொண்டு எதை செய்ய முடியாமல் போகின்றதோ ஒரு தலைவனால் அப்போதுதான் பேசுவார்கள். அதுதான் இன்று பேசியிருக்கின்றார். இவர்கள் எப்போதும் நாட்டின் ஒற்றுமைக்காகவோ அல்லது மக்களின் ஒற்றுமைக்காகவோ இவர்கள் பேச மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் விஷம், இவர்களுடைய திட்டங்கள், இவர்களுடைய செயல்பாடுகள், அது ஆர்எஸ்எஸ் தலைவராக இருந்தாலும் சரி, பாஜக கட்சியில் இருக்கின்ற தலைவர்களானாலும் சரி, சிலர் நல்லவர்கள் இருக்கலாம். அவர்களை கண்டுபிடித்து அந்த இடத்திற்கு கொண்டு வரவும் இவர்கள் யாரும் நினைக்க மாட்டார்கள். இவர்கள் இந்த கட்சியானாலும் சரி, எந்த இயக்கமானாலும் சரி, மக்களை வெறுத்து வைத்து அரசியல் செய்கின்ற இயக்கங்களாகத்தான் இவை இருக்கின்றன. என்று வரை அவர்கள் நினைக்கின்ற செயல்களை செய்யக்கூடிய ஒரு தலைவன் இருக்கின்றானோ அன்று வரைத்தான் அவர்களுக்கு இவர்கள் தூபம் வீசிக்கொண்டிருப்பார்கள். என்று அந்த தலைவனால் அது முடியாமல் போகின்றதோ அந்த நிமிடத்தில் அவர்களை மாற்றுவதற்காக இவர்கள் நினைப்பார்கள். அந்த நினைப்பின் செயல்பாடு தான் அவருடைய பேச்சாக நேற்று வெளிவந்ததே தவிர யாரும் இதில் பூரித்து விட வேண்டாம். ஏதோ இவர் நாட்டுக்காக பேசுகிறார், மக்களுக்காக பேசுகிறார். இல்லை, நாட்டுக்காகவோ மக்களுக்காகவோ அல்ல, அவர்கள் இயக்கத்திற்காக பேசுகின்றார்கள். அவர்களுடைய கொள்கைகளை நடத்த முடியாத அந்த கோபத்தின் உச்சத்தில் பேசுகின்றார்கள். தங்களுடைய இயக்கத்தை விட வெளியே ஒருவர் வளர்ந்து விட்டாரோ என்ற ஆதங்கத்தில் பேசுகின்றார்களே தவிர நாட்டிற்காக அல்ல. காரணம், இவருடைய பேச்சுக்கள், இதற்கு முன்னால் இவருடைய பேசிய பேச்சுக்களை எல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள். 1.5 வருடங்களாக மணிப்பூரை பற்றி இவர் பேசவில்லை, நம்முடைய பிரதமர் பேசவில்லை, பாஜக கட்சி பேசவில்லை. இன்றும் அதே மணிப்பூரில் 1.5 வருடங்களுக்கு மேலாக மிகப்பெரிய கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் விதிமுறைகளை மீறி தேர்தலை நடத்தி கொண்டிருந்தார்களே, அப்போது இவர்கள் ஏன் பேசவில்லை? அன்று கண்டித்திருக்கலாமே. தேர்தல் கமிஷனானது, தேர்தல் கமிஷன் தலைவர்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக, நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாக, அமித்ஷா அவர்களுக்கு ஆதரவாக அப்பட்டமாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்த போது ஏன் பேசவில்லை?
நரேந்திர மோடி அவர்கள் வெறுப்பு பேச்சுக்களை பேசிக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு தடை போட்டிருக்கலாமே, அன்றும் பேசவில்லையே. ஒன்றுதான், ஆட்சி அதிகாரம் கையை விட்டு நழுவிக்கொண்டிருக்கின்றதோ என்ற பயம், இந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எதையும் செய்ய முடியாது என்ற கோபம். இப்படித்தான் இவர்கள் பேசுவார்கள், இப்படித்தான் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இதை இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இந்த நாட்டின் உண்மையிலேயே நடந்து கொண்டிருக்கின்றன. இதை மாற்றக்கூடிய சக்தி மக்களுக்கு இருக்கின்றது என்பதை மக்கள் உணர வேண்டும். இது மாற்றி மக்களிடம் ஒற்றுமை வந்தால் மட்டுமே இந்த நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி நகரும். ஆனால் இப்போது இருக்கின்ற கூட்டணி இதற்கு நிச்சயமாக ஒரு கடிவாளமாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். இப்போது இருக்கின்ற எதிர்க்கட்சி வலிமையாக இருக்கின்றது. இந்த எதிர்க்கட்சி நிச்சயமாக இந்த நாட்டின் பாதுகாக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும், இருக்கும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கின்றது. இங்கு சிறுபான்மையினரானாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களானாலும் சரி, ஏழைகளானாலும் சரி, பயமில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அது எதிர்க்கட்சிகள் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இவர்களுக்கு கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளும் அதை பயன்படுத்தி இந்த நாட்டை சரியான பாதைக்கு நடத்த வேண்டும் என்பதுதான் நம்மிடம் இருக்கின்ற கோரிக்கையாக இருக்க வேண்டுமே தவிர, இப்படி பேசிக்கொண்டிருக்கின்ற அரசு இயக்க தலைவர்களின் பேச்சுகளையோ அல்லது நம்முடைய பிரதமர் போன்ற மதவெறி பிடித்த மனிதர்களின் பேச்சுகளையோ நாம் கேட்க வேண்டிய தேவையில்லை. நமக்கு தேவை இந்தியாவின் பெருமை காக்கப்பட வேண்டுமென்றால் இந்துக்கள் என்ற அந்த இந்து என்ற மதம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதல்ல, இந்துக்கள் இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். நாம் வேற்றுமையில் ஒற்றுமையை காணுகின்ற அந்த நல்ல எண்ணமுடைய மனிதர்கள் நம்முடைய நாட்டில் பரவி இருக்கின்றார்கள். அவர்களை ஒன்றுபடுத்த வேண்டும். இந்த ஜனநாயகம் காக்கப்படும் போது இந்தியாவின் பெருமை உலகெங்கும் ஒலிக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். நமக்கு நம்முடைய மக்கள் இங்கு எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு பெருமைமிக்க ஒரு நாடு நம்முடைய நாடு. பல ஆயிரம் சாதிகள், பல மொழிகள், பல மதங்கள் அனைவரும் பரவி கிடக்கின்ற ஒரு நாடு. ஆனால் நாம் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த 10-20 வருடங்களாக தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக இந்த நாட்டில் மதவெறுப்பு பேச்சுக்களை உருவாக்கி அந்த பேச்சுக்களின் வழியாக மக்களை பிரித்தாள்கின்ற ஒரு சூழ்ச்சியை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். என்று வரை அவர்களுடைய ஆதாயங்கள் இதில் கிடைத்து கொண்டிருக்கின்றது, அந்த வரை இதைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த நேரத்தில் நாம் தமிழர்களாகிய நாம் பெருமை கொள்ள வேண்டும். அவர்களை எங்கு நிறுத்த வேண்டுமோ அங்கு நிறுத்தி வைத்திருக்கின்றோம். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த நம்முடைய கல்வி, நம்முடைய பகுத்தறிவு, இந்த பெரியார் நம்முடைய நாட்டில் விதைத்து சென்ற அந்த கருத்துக்கள், அதுபோன்று நம்மை ஆட்சி செய்த தலைவர்கள் அண்ணா, ஜெயலலிதா, ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர், கருணாநிதி, காமராஜர், இப்படி நம்முடைய தலைவர்கள் நமக்கு சொல்லித்தந்த அந்த வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கை வரலாறுகளிலிருந்து தான் தமிழக மக்கள் இவர்களை துரத்தி கொண்டிருக்கின்றார்கள். பெரியாரின் கொள்கைகள் இன்றும் இப்படி மக்களிடையே நிற்கிறது என்றால் அதற்கான காரணம் அவர் விதைத்து சென்ற அந்த கருத்துக்கள். நமக்கு உரிமை தேவை என்றால் நாம் போராட வேண்டும். நம் உயராத கைகளும் பேசாத வாய்களும் அடிமைத்தனத்தின் அடையாளம். இதை நாம் உணர்வோம். நம்மை ஒருவன் அழிக்க நினைக்கிறான் என்றால் அவனை எதிர்த்து போராடுகின்ற வலிமை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எதிர்த்து போராட வேண்டும், எதிர்த்து பேச வேண்டும். அமைதியாக இருக்கும் வரைக்கும் நாம் அடிமைகளாகத்தான் இருக்கின்றோம் என்பதை உணர்வோம். நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு வெளிச்சம் என்று நமக்கு தெரிகின்றது. அதை நாம் பாதுகாப்போம். இப்படி இடையில் வந்து பேசுகின்றவர்கள் பேச்சுக்களால் நம்முடைய நாட்டிற்கு எதுவும் பெருமையாக வரப்போகிறது என்று நினைக்க வேண்டாம். இவர்கள் ஏமாற்றுக்காரர்கள். ஆர்எஸ்எஸ் இயக்கத் தலைவர்களானாலும் சரி, இன்று பாஜகவை வழிநடத்துகின்றவர்களானாலும் சரி, ஏமாற்றுக்காரர்கள், சந்தர்ப்பவாதிகள் என்பதை புரிந்து கொள்வோம். நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தை காக்க எதிர்க்கட்சிகளும் இன்று பாஜகவில் ஒட்டி இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் நிச்சயமாக அதற்கு துணை நிற்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் ஓரளவு நம்முடைய போராட்ட களத்தை வீரியப்படுத்தக்கூடிய ஒரு இடத்தை நமக்கு அமைத்து தந்து அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி நம்முடைய நாட்டை பாதுகாக்கும் இந்த களத்தில் நாம் ஒவ்வொருவரும் தனி மனிதனாகவோ அல்லது குழுக்களாகவோ நின்று போராடுவோம். நம்முடைய ஜனநாயகத்தை காப்போம். இன்று இந்திய ஜனநாயகம் காக்க வேண்டுமென்றால் இந்திய சட்டங்கள் காக்கப்பட வேண்டும், இந்திய இறையாண்மை காக்கப்பட வேண்டும். இங்கு மதங்களாலோ ஜாதிகளாலோ பிரிந்து கிடக்கின்ற ஒரு நாட்டில் நிச்சயமாக அமைதி இருக்காது என்பதை உணர்ந்து கொள்வோம். நாம் இந்தியர்களாக வாழ்வோம், இந்தியர்களாக வாழ்வோம், இந்தியர்களாக மட்டும் வாழ்வோம் என்பதை எல்லா மக்களிடமும் கொண்டு சேர்ப்போம். இந்தியர்களாக வாழும்போது நிச்சயமாக நாம் இந்தியர்கள் என்ற எண்ணத்தோடு இருக்கும்போது ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கின்ற மொழிகள், சாதிகள், மதங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்படும் என்பதை உணர்வோம். இதை உணர்ந்து ஒவ்வொரு இந்தியரும் செயல்படுவோம். நம்முடைய நாட்டை, நாட்டின் பெருமையை பாதுகாக்கின்ற நல்ல தலைவர்களை நம்முடைய கண்முன்னால் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு ஆதரவாக நின்று நாட்டிற்காக போராடுவோம், நாட்டு மக்களுக்காக போராடுவோம், எதிர்கால சந்ததிக்காக போராடுவோம். நம்முடைய நாட்டை ஜனநாயக பெருமைகளோடு காப்பாற்ற உறுதிமொழி எடுப்போம்.